இனிமேல் ஜோசப் விஜய் தான் தவெக நிர்வாகிகள் லிஸ்ட் அறிவிக்கப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி tamizhagavetrikazhagam என்ற புதிய கட்சியை தொடங்க இருப்பதாக நடிகர் vijay அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அன்றைய தினமே கட்சியின் பெயரை டெல்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணையத்தில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பதிவு செய்தார். தேர்தல் ஆணைய விதிமுறைகளின்படி ஒரு புதிய கட்சியை ஆரம்பிக்க வேண்டுமென்றால் அக்கட்சியின் பெயர் மற்றும் தலைமை நிர்வாகிகள் பட்டியலை பொதுமக்கள் பார்வைக்கு அறிவிப்பாக வெளியிட வேண்டும். கட்சியின் பெயரில் யாருக்கேனும் ஆட்சேபனை இருந்தால் அதை இந்திய தேர்தல் ஆணையத்திடம் 30 நாட்களுக்குள் அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்பது விதிமுறை. அந்த வகையில் தேர்தல் ஆணையத்தின் விதிமுறையின்படி tamizhagavetrikazhagam என்ற கட்சியின் பெயர் மற்றும் நிர்வாகிகள் பட்டியல் நேற்று தமிழ் மற்றும் ஆங்கில செய்தித்தாள்களில் விளம்பரமாக வெளியிடப்பட்டுள்ளது. அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: பொதுமக்களுக்கு இதனால் அறிவிப்பது என்னவென்றால், tamizhagavetrikazhagam என்ற பெயரில் ஓர் அரசியல் கட்சி பதிவு செய்ய உத்தேசிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் அலுவலகம் மனை எண் 275, சி ஷோ டவுன், 8வது அவென்யூ, பனையூர், கிழக்கு கடற்கரை சாலை, சென்னை 119 அமைந்துள்ளது. இந்த கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்திடம் தங்களை ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்ய கோரி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 29A கீழ் விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் நிர்வாகிகள் பெயர் மற்றும் முகவரிகள் பின்வருமாறு: தலைவர் ஜோசப் விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த் அட் முனுசாமி, பொருளாளர் வெங்கட்ராமணன், தலைமை நிலைய செயலாளர் ராஜசேகர், இணை கொள்கை பரப்பு செயலாளர் தாஹிரா. tamizhagavetrikazhagam என்ற பெயரில் கட்சியை பதிவு செய்வதற்கு யாருக்கேனும் ஆட்சேபனை இருப்பின் அவர்கள் தங்களுடைய ஆட்சேபனையை அதற்குரிய காரணங்களோடு செயலர், இந்திய தேர்தல் ஆணையம், நிர்வாசன் சதன், அசோகா சாலை, புதுடில்லி என்ற முகவரிக்கு இந்த விளம்பரம் வெளியான 30 நாட்களுக்குள் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது என்று மேற்கண்டவாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக தனது அறிக்கைகளில் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay என்று மட்டுமே குறிப்பிட்டு வந்த vijay தற்போது இந்த விளம்பரத்தின் மூலம் ஜோசப் விஜய் என்று அறிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.